கொஞ்சம் நில்லுங்க,
ம், ஆரம்பிச்சிட்டிங்களா? நீங்க வேணா பாருங்க, இங்க ஏதோ இருக்கு, ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்ல போறாரு.
கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமா, போற இடம்லாம் பேய் இருக்கு பிசாசு இருக்குன்னு பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்காதீங்க. இதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு சயின்டிபிக்காவே ஒரு வழி இருக்கு, சிஸ்டம். ஏ குமார், அந்த டிவைஸ் எடு.
எடுக்கிறேன் சார்.
என்ன இது?
இத அல்ட்ரா மேக்னெட்டிக் சென்சார்னு சொல்லுவாங்க. நம்மளை சுத்தி ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருந்துச்சுன்னா இந்த சிஸ்டம் காட்டி கொடுத்துரும். அந்த பக்கம் போலாம்.
சரிங்க சார்.
இது சென்னையில இருந்து கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு கிராமத்துல தான் முன்னூறு வருஷத்துக்கு மேல இருக்கிற இந்த ராஜா பங்களா இருக்கு. இந்த பங்களாவுல வைதேகின்னு ஒரு பொண்ணோட ஆத்மா நடமாடுறதாவும் ஒரு பேச்சு இருக்கு. முன்னூறு வருடங்களுக்கு மேல இருக்கிற பழமையான இந்த பங்களாவுல அப்படி ஒரு ஆத்மா நடமாடுறதா? ஹலோ விஸ்வா, எங்க பாத்துட்டு இருக்கீங்க? ஷூட் பண்ணுங்க.
Okay sir. Oh sir.
இந்த பங்களாவுல மக்கள் சொல்ற மாதிரி இதுக்கு முன்னாடி ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்திருக்கா? அவங்க சொல்ற மாதிரி இங்க வைதேகியோட ஆத்மா இருக்கா இல்லையானோ, அதனாலதான் இந்த அசம்பாவிதம் நடக்குதான்னு புலனாய்வு செஞ்சு இது இருக்கா இல்லையான்னு. யோ, என்னையாச்சு உனக்கு? ஷூட் பண்ணியா?
Sir sorry sir.
ஐயோ
ஹலோ சாமி, இங்க அந்த மாதிரி எதுவும் இல்ல. இருந்தா இந்த சிஸ்டம் காட்டி கொடுக்கும்.
அப்பா,
சார், சிக்னல் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு சார்.
என்னாச்சு?
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஓகே.
Yes, I think there is something dangerous here. எல்லாரும் கவனமா வாங்க.
விஸ்வா, அந்த டோருக்கு க்ளோஸ் போய் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணு.
Okay sir.
ஏய், என்னாச்சு?
அங்க யாரோ இருங்க பாக்குறேன்.
இங்க நெகட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தியா இருக்கு, எல்லாம் ஓடிடுங்க. சீக்கிரம் வாங்க,
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம்
வாங்க, சீக்கிரம்
வாட்டர் பாட்டில் கார்ல இருக்கு, எடுத்துட்டு வா.
ஓ my God, என்ன கொடுமை இது.
என்னாச்சுன்னு பாத்தீங்கல்ல? நான் சொல்றதை நீங்க கேட்கல. இப்போ அது புரிஞ்சுதா? ஒரு விஷயத்தை பத்தி ஆலோசிக்காம மனசுல தோன்றதை இப்படி பேசக்கூடாது.
ஆ சரி சரி.
வர்ற விஜயதசமி அன்னைக்கு இதுக்கு ஒரு பரிகாரம் செய்யற.
சரிங்க சுவாமிஜி.
அது வரைக்கும் இந்த பங்களாக்குள்ள நீங்க யாரும் போகக்கூடாது.
Damn it.
What's wrong?
Start ஆக மாட்டேங்குது.
என்னடாச்சு திலக்?
ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, என்னன்னு பாரு.
பானட் ஓபன் பண்ணு, நான் செக் பண்ணி பார்க்கறேன்.
சஞ்சனா, நீ இறங்கல? அப்பா, நான் இங்கே இருக்கேன்.
என்னாச்சு?
என்னடாச்சு?
என்ன ப்ராப்ளம்னே தெரியல. ம், இந்த டைம்ல எந்த மெக்கானிக் ஃபோன் எடுக்க மாட்டான்.
சரி, ஒன்னு பண்ணலாம். இன்னைக்கு இங்க ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு போயிடலாமே. ஏன்னா பணம் வேற கையில இருக்கு. எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும்?
Good idea.
Daddy கிட்ட என்ன சொல்றது?
நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
அப்போ ஓகே, பேக் எடுப்போம்.
கரெக்ட், பேக்கை நான் தான் எடுத்துட்டு வருவேன். அதுக்கு நான் தான் பொறுப்பு.
வர்ற விஜயதசமி அன்னைக்கு நான் இதுக்கு ஒரு பரிகாரம் செய்யறேன். அது வரைக்கும் யாரும் இந்த பங்களாக்குள்ள போக